ஆமா
இதுதான் சமயம் என்று சொல்லி ஏ என் பெருமாள் மாய கோபால கண்ணன் அப்படியே சிறகளை எடுத்து வச்சு புறப்படக்கூடிய வேளையில் இந்த சிறை நாலு குழந்தை, இந்த சிறை நாலு குழந்தை எடுத்து பரப்படக்கூடிய வேளையில அங்க இறைத இடம் சென்றிருந்தாலும் நாகராஜ நாயக்கண்ணி.
சரி. ஆ மாயக்கண்ணன். ஆமா சரி. ஆமா என்ன என்னமோ நாகக்கண்ணே.
அந்த நாயக்கண்ணிக்கு வந்து பாருங்க நாசி உழையுது,
ஆ நாசி அது உழையுது, நாசி ஓட்ட ஆகுது.
நாசி ஒட்டு ஆகுது, தும்மல் அடிக்கு.
ஓஹோ. ஆ
ஏ நம்ம பெற்ற குழந்தைகளை எட்டு பேரும் மாணிக்க பொருளை ஒத்தையில விட்டுட்டு வந்துட்டோமே,
என்ன என்ன ஆ தன்னந்தனியா மாணிக்கபுரத்துல ஒருத்தையே விட்டு வந்துட்டோமே.
நம்ம பிள்ளை என்ன ஆனாலும் ஏது ஆனாலும் தெரியலையே, எனக்கு நாசி உழையுது, நாசி ஓட்டு ஆகுது,
ஆமா. ஆ தும்மல் வந்தாலும் நாசி ஓட்ட ஆனாலும் நம்மளை யாரும் நினைக்கான்னு சொல்லுவோம்.
என் பெத்த மக ராஜ பத்திரகாளி என்ன ஆனாலும், ஏ முத்துமாரி முப்புடாதி என்ன ஆனாலோ தெரியலையே என்று சொல்லி அந்த நாயக்கணி தான் கணவனிடம் ஓடி வந்து அவன் என்ன சொல்லி அழுது போனா தெரியுமா?
ஆமா. ஆமையா. சரி. ஆமோ. என்னம்மா?
ஏன் எங்க அண்ணா ராஜா போனா எனக்கு வாய்த்த பிராணனாலா நாசியது உலையுதையா, நாசியது ஆகுதையா, நம்மளோட குழந்தைகளை யாரோ ஒரு திருடன் வந்து என் குழந்தைகளை எடுத்து போறான், என்ன செய்வது நான் என்ன செய்வேன் ஏது ஏன் இந்த சோதனை? ஏ நாசம் பண்ணானே சம்மன் நம்மளோட குழந்தைகளை யாரோ ஒரு கள்வன் வந்து என் குழந்தைகளை எடுத்து போறான், நான் என்ன செய்வது செய்வேன்? ஏன் இந்த சோதனையோ? ஆண்டவரே பகவானே, ஆண்டவரே பகவானே, அழுது நல்ல புலம்புறானே ஏ என்று சொல்லி நாக முத்த முத்த கண்ணீர் ஏ முகமெல்லாம் சோரைக்காலே, ஏ பவள போல கண்ணீர் ஏ பக்கமெல்லாம் ஏ அழகு போல கண்ணீர் அவ அங்கமெல்லாம் சோறவே என்ன பவனாமல் வேறோ என்ன பவனாமல் வேறோ ஏன் இந்த சோழரையோ. ஏ ஆசமண்ணா, இந்த மாணிக்க பொருளை ஒத்தையில விட்டுட்டு வந்துட்டனே, என் பிள்ளைகளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே,
ஏசமண்ணா, சரி, என் பிள்ளைக்கு என்ன கஷ்டம்னு தெரியலையே.
எனக்கு தும்மல் அடிக்கி ஆசை உடையுது.
எனக்கு ஒரு சைடா நாகி அப்படியே உடையதா செய்து.
அப்படி இருக்கக்கூடிய வேளையில் இதுதான் சமயம் என்று சொல்லி அவன் என்ன நினைச்சா தெரியுமா?
சரி சொல்லி
நம்ம குழந்தைகளை ஒத்தையில விட்டுட்டு வந்துட்டனே,
நான் தன்னன் தனியா மாணிக்க புத்துல விட்டு வந்துட்டோங்க.
ஏன் மண்ணா பிள்ளைகளை எட்டு பேர் இருந்தா தான் நான் நாகலோகப்பட்டணம் வருவேன்,
ஆமா, இப்பவே போனோம், இப்பவே போனோம்.
ஒரு பிள்ளை இல்லைனாலும் வரமாட்டேன், நீங்க எப்படியாவது என் குழந்தைகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க என்று முத்து முத்தா கண்ணீரை வடிச்சு அழுதான நாகக்கண்ணி.
சரி, ஆமா ஆமையா, சரி,
உடனே நாகராஜன் பார்த்து, ஏம்மா நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டாம் என்று நாகராஜன் கோபத்தோடு ஆகாய மார்க்கமாக பறந்து வாராரு.
ஆ கவலைப்படாத கவலைப்படாத.
அப்படி வரக்கூடிய வேளையில மாணிக்க பொருள நாகராஜன் பார்த்தாரு.
ஆமாம்போ, சரி, யார் யாரு?
எல்லாத்துக்கும் முத்தவா நம்ம ராஜா காளியம்மா இருந்தாளா,
ஆ, இந்த காளியம்மா இருந்தாளா? இல்லையே இல்லையே, அவ இல்ல அவ இல்ல, அவளும் கிடையாது அவளும் கிடையாது.
அந்த மாரியம்மா இருந்தாளா, சந்திரமாரி இருந்தாளா? எட்டு ஒண்ணு ஒருத்தி கூட கிடையாது.
ஏ அப்ப அட்டகாலையில ஒருத்தி இல்ல ஒருத்தி இல்ல.
அப்ப நம்ம மனைவி சொன்னது உண்மைதான்,
ஓஹோ, யாரோ எடுத்துட்டு போயிருக்கா, யாரோ எடுத்துட்டு போயிருக்காங்க.
நம்ம குழந்தைய யாரோ விளையாண்டு போயிட்டாங்க என்று சொல்லி நாகராஜன் கணசு வந்து கோபமாயி ஆகாய மார்க்கமாக வானத்திற்கும் பூமிக்குமா அப்படியே படத்தை எடுத்துட்டாரு.
ஆமா, கோபமாகி. சரி, ஆமா, சரி, ஆமா, சரி,
வானத்திற்கும் பூமிக்குமா ஒரே படத்தை எடுத்து கண்ணனை போய் முன்ன மறிச்சு சண்டை போடுதாரு.
ஆமா ஆமா, எப்படி
எப்படி வராது தெரியுமா? ஏ அந்த நல்ல வேளையில
வேலையில
நாகராஜர்
ஆனவரோ
வந்து வந்து கோபமாகி
கோபமாகி
கோபமாகி ஆகாயமாவருவாரா
கோபமாகி கோபமாகி
கோபமாகி
ஆகாயமாக வருதையோ
ஏ நாகராஜரோ நமரோ எரிய கண்ணோ சவாந்த முகம் ஏறு நெத்தி புருவங்களா எடுத்தாணி போல் மூக்கழகா கோபங்களும் கொண்டு
ஆனவரோ செவந்த மோகம் ஒருவங்கள மூக்கழகா
கோபம் கொண்டு
ஏ வருவோதையா வருவோதையா நாம வருவோதையா நாம படம் எடுத்து வருவோதையா
வருகுதையா வருகுதையா
வருகுதையா வருகுதையா
வருகுதையா.
படமெடுத்து நல்லா வருகுதையோ.
இப்படியாக ஏ நாகராஜன் அப்படியே படம் எடுத்து
ஆமா. ஆ சரி.
ஆகாயமா பறந்து வராரு.
ஆமா, அப்படியே படம் எடுத்து பறந்து வர்றான் நாகராஜன்.
ஆ ஆகாயம்.
எப்பா, ஏன்னா அவர் வந்து கோவ கோபக்காரரு.
எப்பா,
ஆமா.
ஆமா, அந்த நாகராஜன் ரொம்ப பொல்லாதவன்.
என்ன மாதிரிப்பா கோபக்கார மனுஷன்.
என்ன மாதிரி ரொம்ப சாந்த குணம்லாம் கிடையாது, அவன் ரொம்ப பொல்லாதவன்.
ஆஹ் ஆமா, படத்தை நின்றா படம் எடுத்தா பார் உலகமே அழிந்து விடுமே.
ஆமா ஆமா, அந்த பார் உலகத்தையே அழிச்சிடுவான்.
ஆகாயம் பூமிக்குமா அந்தரமா பறந்து வந்து
சரி,
அந்தரமா பறந்து வந்து
அந்த கோபால கண்ணன் போய்
ஆ கோபாலக்கண்ணன் முன்னடத்துல நின்று
அந்த நாகராஜ படத்தை எடுத்து முன்னே போய் மறுக்கி
ஆ படம் எடுத்து ஆடுதான், படம் எடுத்து ஆடுதாரு.
ஆஹ் படம் எடுத்து ஏ மாயவரே, ஏ கோபாலா, என் குழந்தைகள் எட்டு பேர் என்ன தரப்போறியா இல்லையா?
ஆ ஆடுதான், முன்ன ஆடுதாரு. ஏ மாயவா, என்ன என்ன ஆ எடுத்துக்கொண்டு தரப்போறியா அப்படி?
இல்ல, நாகராஜன் ரொம்ப பொல்லாதவன், அதனால பொல்லாத ஆளு, அதனால எட்டு வந்து எனக்கு எப்பயுமே வேணும் என்று சொல்லி அந்த நாகராஜன் சொல்லக்கூடிய வேளையில் எனக்கு கோபாலக்கண்ணன் என்ன சொன்னா தெரியுமா?
சரி. ஆமா. ஆ ஆமோ. என்ன என்ன என்னம்மா என்ன?
ஏ நாகராஜா, இந்த குழந்தைகளை எட்டு பேர் எடுப்பதற்கு உன்னால முடியாது, இந்த குழந்தைகளை நான் தரவே மாட்டேன், உன்னால முடியாது, உன்னை படத்தை ஈசனால முடியாது என்று சொல்லும் போது அந்த நாகராஜன் எட்டு குழந்தைகள் அங்க இருக்க, கண்ணு எங்களுக்கு, அவர் இங்களுக்கு, அவர் அங்களுக்கு, ரெண்டு பேரும் சண்டை போடுகிறார் ஐயா.
சரி. ஆமா. ஆமையா ஆமையா. சரி. ஆமா. இங்க இருக்க. ஆமா ஆமாமா. ஆமோ.
எப்படி சண்டை போடாத தெரியுமா?
எப்படி?
ஐயா நாகராஜ முன் பேர்க்க என் பேரும் பின் பேர்க்க,
நாகராஜமன்
நாகராஜ முன் பேர்க்க எம்பேரும் பின் பேர்க்க,
நாகராஜமன்
வேறும் மறந்தல்லவோ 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 சண்டையாது போடுவதையா, நான் சண்டையாது போடுவதையா.
ஏ வந்தல்லவோ ஏ வந்தல்லவோ போடுதையா போடுதையா ஏ வந்தல்லவோ ஏ வந்தல்லவோ
பெருடாவை மேல் பறக்க நாகராஜங்கள் பறக்க,
மேல் பறக்க நாகராஜங்கில் பறக்க
பெருடாவை மேல் பறக்க நாகராஜங்கள் பறக்க,
மேல் பறக்க நாகராஜங்கில் பறக்க
இருவேரும் மறந்தல்லவோ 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 சண்டையாது ஓடுதையா, நாம சண்டையாது ஓடுதையா.
ஏ வந்தல்லவோ ஏ வந்தல்லவோ ஐயோ ஐயா போடுதையா
இப்படியாக நாகராஜன் மேல் பறக்க, கண்ணன் கீழ் பறக்க, கண்ணன் மேல் பறக்க, நாகராஜன் கீழ் பறக்க, கருடன் நிழல் பட்ட நாகம் இருக்குமா?
ஆ சரி. ஆ இருக்காது. இரண்டு துண்டா பேரும், இரண்டு துண்டா பேரும்.
ரெண்டு துண்டா வெடிச்சிட்டு அப்படியே வெடிச்சு கடலுக்குள் விழுந்து விட்டது.
ஓடி. ஆமாம்மா.
என் பெருமாள் மாய கோபால கண்ணன் எட்டு குழந்தைகளை கருடன் மேலே எடுத்து கொண்டு வந்து, ஏன் நேரம் ஆச்சுப்பா, கைலாசம் நம்ம தங்கச்சி நம்ம அண்ணன் எப்போ வருவாருன்னு காத்துக்கிட்டு இருப்பா என்று சொல்லி என் பெருமாள் கண்ணன் எப்படி வரா தெரியுமா?
மாயக்கண்ணன். ஆமாம்போ. ஆமா. சரி. ஆ எப்படி ஆரையிட்டு
கருடன் மேல் ஆரையிட்டு ஆதி வெள்ளி கைலாச வாசலில
வடக்கு கோட்டை வாசலுக்கு வராரு.
அந்த எட்டு குழந்தைகளை வடக்கு கோட்டை வாசல வச்சாரே கண்ணு.
ஆமையோ.
தங்கச்சி பார்வதியிடம் பதில ஓடி வந்து அந்த கண்ணன் தங்கச்சி எப்படி அழைச்சா தெரியுமா?
ஓடி வந்து எப்படி எப்படி
ஏதங்கே யார பார்வதியே
பார்வதியே பார்வதியே அமோதர வார்த்தைகளே வார்த்தைகளே
பார்வதியே
வார்த்தைகளே வார்த்தைகளே வார்த்தைகளே
பார்வதிய
பார்வதியே
அண்ணனோட
வார்த்தைகளே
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 தங்கையான பார்வதியே, தங்கையான பார்வதியே, தாமோதர வார்த்தைகள் சொன்னதொரு குந்தையத்தா இப்போத எடுத்து வந்தேன், வடக்கு வாசல் வச்சிருக்கேன், ஓமதிய பத்திரம்மா பச்சமானு சொன்ன போது பச்சமானு சொன்ன போது பார்வதியா வராளே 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 பார்வதிய வராளே. அண்ணன் நல்லா நட நடந்து ஆசாரமா கைகள் வீசி மேடை நல்ல மயில போல பெருமாளோட நட நடந்து கைலாச வாசலில வடக்கு கோட்டை வாசலுக்கு வாராளே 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 வர்றாளே பார்வதியா.
பார்வதி
இப்படியாக ஏ சக்தியான பார்வதியால் ஏ நம்ம அண்ணன் கூப்பிடுறாரு, நம்ம அண்ணன் மாய கோபால கண்ணன் கூப்பிடுறாரு இல்லையா
அம்மா, ஆ சக்தி பார்வதியால். ஆமா ஆமா, கூப்பிடுறாரு கூப்பிடுறாரு.
என்று சொல்லி வடக்கு கோட்டை வாசலில பையன் அண்ணன் நல்லா நட நடந்து ஆசாரமா கைகள் வீசி
சரி, வாசலில நல்ல ஆசாரமா கைகள் வீசி
நேர வடக்கு கோட்டை வாசல வந்து பார்க்க பாருங்க பார்வதி பிள்ளை எட்டு தங்கச்சி மாதிரி உத்து உத்து பார்த்தா
என்ன என்ன ஆ நல்லா உத்து உத்து பார்க்க பார்க்க ஏ அப்பா ஒண்ணு போல பாடுறதை விட பல மடங்கு அழகு குழந்தையா இருக்கிறத.
பிள்ளை எப்படி இருக்கா, நம்ம ராஜ பத்திரகாளி எப்படி இருக்கா,
ஏ அப்பா நல்லா அழகா இருக்கா அழகா இருக்கா.
வடக்காரி சாலக்காரி குதூகலமா வடக்க பாக்கா இருக்காளா, சிரிச்சமும் சிந்தையுமா இருக்காளா?
ஆமா, ஆ சிரிச்ச முகத்தோடு சிங்கார வடிவமா இருக்காளே பத்திரகாளி.
அவ அழக சொன்ன ஆயிரங்கன்னு வேணும் அம்மா.
ஆமாம்மா,
ராஜ பத்திரகாளி அழகை போல உலகத்துல யாருமே கிடையாது.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய வடையில அம்மை மாத எட்டு பேரும் வடக்கு கோட்டை வாசல்ல இருக்காள.
ஆமோ ஆமையா ஆமோ.
பார்வைய உற்று உற்று பார்த்தால அவளுக்கு ஒண்ணுமே ஓடல பார்வதிக்கு.
சரி. ஐயோ ஐயோ என்ன?
ஆகா நான் தான் அழகழகுன்னு நினைச்சேனே, என் தங்கச்சி மாதிரி இவ்வளவு அழகா வந்து இருக்காளுங்களே,
சரி. ஆ எட்டு பேரும் ரொம்ப அழகா பிறந்திருக்கிறாங்க.
நெசந்தான் இவன் இருக்கலாமா அந்த இடத்துல
ஆமா, ஐயோ இருக்கக்கூடாது, மாணிக்க கைலாசம் இருக்கக்கூடாது.
என்று சொல்லி பார்வதியா தன் அண்ணனிடம் ஓடி வந்து அந்த பார்வதி என்ன சொன்னா தெரியுமா?
சரி. ஆமோ என்ன அம்மா?
அந்த நல்ல நேரத்தில நேர அந்த நல்ல நேரத்தில
நேரத்திலே
ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியாள்
அண்ணனிடம் ஓடி வந்து
ஓடி வந்து
அழகுடனே ஏது சொல்வா,
ஏது சொல்வாள்?
அண்ணா அண்ணா கோபால
கோபாலா
அருமத்தங்க வார்த்தைகளே
வார்த்தைகளே
அக்காதங்க எட்டு பேரும் கைலாசத்தில் இருந்தாலானா
எட்டு பேரும் இருந்தாலானால்
கடவுளான பகவானும்
பகவானும்
அவர்கள் மேல ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு பட்டு
ஆசைப்பட்டு எந்த மறந்துடுவா
மறந்துடுவார்.
ஆசைப்பட்டு.
அவ என்ன மறந்துடுவா மறந்துடுவா அவ என்ன மறந்துடுவா மறந்துடுவா.
அண்ணா அண்ணா கோபால, அருமை அண்ணா கோபால,
கோவாலா கோவாலா
தங்கையான பத்திரகாளி, ராஜபத்திரகாளி அம்மா, இவளுடைய அழக போல
பத்திரகாளி காளியமோ போலே
எம்முலகில் யாரும் இல்ல.
யாரும் இல்லை
மல்லி நல்ல தலையழகு, வாடாமல்லி நிறத்துக்காரி, செஞ்ச நல்ல சோப்பழகி, செந்தோர முத்துக்காரி, அண்ணா அண்ணா கோபாலா, என் தங்கையான எட்டு பேரும் ஆடறுத்த கல்வனுக்கு ஆக்கி போல கெட்டிக்காரி, தாலியத்தான் பங்கு வைக்க
தலையழகி நிறத்தைக்காரி சோபழகி குட்டிக்காரி கோபாலா எட்டு பேரும் கல்வனுக்கு கெட்டிக்காரி வந்து
பங்கு வைக்க
வந்து
சக்களத்தி பங்கு வைக்க. ஏ அண்ணா, ஏ கோபாலா, அண்ணா என் தங்கச்சிமார் எட்டு பேரும் இந்த கைலாசத்தில் இருந்தாலானா ஏ கடவுளான பகவான் அவன் மேல ஆசைப்பட்டு என்னை ஒரேடியா மறந்துடுவாரு.
மாயவா, ஆ எட்டு பேரும் ஆமா. ஆ ஆமா, அவங்க மேல ஆசைப்பட்டு என்ன பார்வதி என்ன மறந்து போவாரு மறந்து போவாரு.
அண்ணா என் தங்கச்சிமார் எட்டு பேர் என்னோட அழகா இருக்கா இல்லையா?
என்ன ஆ என்ன போல என்ன போல அழகெல்லாம்.
ரொம்ப அழகா இருக்கா.
சரி.
அதனால எட்டு பேர் ரொம்ப பொல்லாதவனுங்க.
ஆமையா.
அவன் ஆடறுத்த கல்வனுக்கு ஆக்கி போட கட்டிக்காரி.
ஆ ஒருத்தியா ரெண்டு பேரும் எட்டு சக்காலத்தி எதிர்பட்டியா பிறந்துட்டாள.
என்ன கோபாலா, என் தாலியத்தான் பங்கு வைக்க என் ஒருத்தியா ரெண்டு பேரா எட்டு சக்கரத்து எதிர் ஓட்டியா பிறந்திருக்காள.
ஆமோ. ஆமா. என்ன என்ன ஓடி
என் அண்ணன் அண்ணன் கோபாலா, ஒரு பொண்ணு எல்லாம் விட்டு கொடுத்தாலும் என்னோட தாலி பாக்கியத்தை விட்டு கொடுக்க முடியுமா?
மாயவா. ஆஹா, முடியாது முடியாதம்மா.
ஏற்கனவே நம்ம அத்தா பாவம் சடை முடிக்கிற ஒரு பொண்ணை ஒழிச்சு வச்சிருக்காரு. இப்ப எட்டு பேர் என்ன ஒரு அழகா இருக்காள, எப்படியா கூட்டிட்டு போய் என்ன அவங்க அம்மா அப்பாட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்துடும் அண்ணா.
சரி. ஆமா. சரி. ஆமாண்ணா.
இப்படியாக அந்த பார்வை சொல்லக்கூடியவனில கண்ணை ஓடி வந்தார்.
சரி. ஆமா.
எம்மா நீ சொல்லப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குழந்தையை எடுத்து வந்திருக்கேன்,
ஆ எட்டு குழந்தை நாகராஜன் சண்டை போட்டு எட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப கொண்டு போய் குழந்தை போய் உழைச்சு விடுதிய என்று கண்ணன் சொல்லும் போது, என்ன உன் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கான்னு ஆசைப்பட்டானா, ஒரு எட்டு பேரும் இருக்கக்கூடாது, ரொம்ப அழகா இருக்காளுங்க, அதனால என் வாழ்க்கைக்கு இடையே வந்துரும்.
ஆமா. சரி. ஆமா. ஆ சரி. ஆமா. ஆமா, இறஞ்சி வந்து சேர்ந்துரும்.
ஆறோ குளமோ குட்டையோ, ஆறோ குளமோ குட்டையோ.
ஆமா. சரி. ஆ முட்டையா.
ஏ தாயான காளியம்மா, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், அவ ஆயிரம் கண்ணுடைய இவ அப்பு நல்ல சடையழகி அம்மா ஆயனோட தங்கையம்மா இவ கும்ப நல்ல நிறத்தழகி ஆத்தா கோபாலன் தங்கையம்மா அவ மஞ்சன பொட்டுக்காரே ஆத்தா மையுருண்ட கண்ணுக்காரே அவ தீச்சட்டியை எடுப்பவாளா அம்மா அக்கா தங்க எட்டு பேரா இவ நாகத்தை நீ பெத்த பிள்ளை இவ நாடாள பிறந்த தெய்வம் ஏ அம்பிகையாம் பத்திரகாளே ஏ ராஜ பத்திரகாளே அவ பிறக்குதம்மா அந்த மணி மண்டபத்தில் உனக்கு கப்பறையும் பிறக்குதம்மா.
ஏ
அந்த கண்ணநல்லூர் மேடையில அவ ஆடுவாளாம் பாடுவாளாம் அம்மா அதே போல போடுவாளாம். ஏ தீச்சட்டியா பூச்சட்டியா ஏ அம்பிகையா பத்திரகாளி ஏ இருக்கக்குடி அவ ஆயிரத்தி நாமக்காளி அந்த ஆதாளி போடுவாளாம். ஒரே வீரப்பட்டம் வீசடையும் உனக்கு எரிக்கும் கண்ணம் சிவந்த முகம் அம்மா ஏகபாத தடமுடியா எம்மா கடவுளுக்கு முடி கொடுக்க உனக்கு தாவரங்கள் நின்ற செய்ய உனக்கு தத்துவங்கள் நிலந்தோக்க ஆத்தா பாவரங்கள் சேரார ஏ ராஜபத்திர காளியம்மா எட்டு பேரும் சதுராட்டம் என் போடுவாராம். இவன் சாம பூச என் அப்பால என் காசோல என் கருவறைகள் என் கங்கணமும் என் காப்பு கட்டி காப்பு கட்டி என் கூடி நிக்க இந்த கன்னியர்கள் எம்மா கும்மி அடிக்க இந்த கன்னி பொண்ணு என் முளதொரிப்பா உனக்கு கல்யாணம் என் கூடிடுமா. என் பாட்டி வந்து முளதொரிப்பா அவ பேரம்பத்திய அவ பார்த்து இருப்பான் அவ படிக்கும் பெண்ணு.